மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. இந்த பாட்டை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கணவருடைய ஆயுள் கூடும். வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமான நாள் கிழமைகளில் சரடு வாங்கி அம்மன் சன்னதியில் வச்சு மஞ்சள் சரடு தானம் பண்ணினீங்கன்னா கணவர் ஆயுள் கூடும். ஒரு பவுல் நிறைய குங்குமம் வச்சு சுமங்கலிகளுக்கு எல்லாத்துக்கும் குங்குமம் அள்ளி கொடுத்தீங்கன்னா கணவர் ஆயுள் கூடும். வீட்டில் தடைப்பட்டு நிற்கிற திருமணங்கள் நடக்கும். மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே.